Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. என்னுடைய டெரஸ் கார்டனில் கனகாமர செடி தான் இருக்குது பார்க்குறீங்க. அது ஒரு பக்கம் மட்டும் நிறைய கனகாமர செடிகளை வளர்த்து வச்சுருக்கேன். என்னுடைய செடிகள் வந்து இது வந்து ரொம்ப வருஷமாக நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். வந்து ஸ்டெம் கட்டிங் எடுத்தோம், இல்லைல்ல விதை மூலமாக செடிகளை வளர்த்ததை எனக்கு இப்போ வந்து நிறைய செடிகள் இருக்குது. இது வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு எவ்ரி இயர் வந்து எனக்கு ஒரு முழத்துக்கு மேலேயே இந்த பூக்கள் வரும். இப்போ சீசன் ஆரம்பிச்சிருச்சு, சம்மர் சீசன் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சாதாரணமாக இந்த கனகாமரம் பூ வந்து வருஷம் ஃபுல்லாகவே பூக்கும். ஆனால் நார்மலாக வந்து சம்மரில் வந்து அதிகமாக பூக்கும் எப்பயும் பூக்கிறத விட. இப்போ இந்த வீடியோவை கண்டினியூஸாக பார்க்கலாம். இதில் பூக்கள் நிறையா வந்திருக்கு. அதை பறிச்சுட்டு அதுலேருந்து வர விதைகளை கலெக்ட் பண்ணி அதையும் நம்ம வந்து விதைகளை வந்து நடவு செய்யலாம். வாங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். இந்த கனகாமரம் செடி வந்து என்கிட்ட 4 இயர்ஸாக இருக்குதுங்க. 4 to 5 இயர்ஸாக இருக்குது. ஒரு செடியே அதே மதர் பிளான்ட்டே இல்லை, இது மதர் பிளான்ட்லேருந்து ஸ்டெம் கட்டிங் எடுத்து எடுத்து வச்சு பதியம் பண்ணது தான். நிறைய வீடியோஸ் அதுவும் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த செடியில் வர விதைகளையும் எடுத்து வச்சுருந்து அதையும் நான் விதை மூலமாக வளர்த்து காமிச்சிருக்கேன். வீடியோ நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருந்திருக்கு. அந்த வீடியோக்களும் பழைய வீடியோ பார்த்தா தெரியும். என்னுடைய banu's garden tamil சேனலில் கனகாமர செடி வளர்ப்பு நிறைய டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கனகாமர செடிக்கு வந்து என்னென்ன உரம் கொடுக்கணுன்றது எல்லாருக்கும் ஏற்கனவே வீடியோஸ் சொல்லிட்டேன். இப்போவும் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. வந்து நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த மண்புழு உரம் இதெல்லாம் நான் காசு கொடுத்து வாங்குவேன், எப்சம் சால்ட்லாம். இப்போ எதுவுமே நான் கடையிலேருந்து வாங்குறதில்ல. கிச்சன் வேஸ்ட்டு, அப்புறம் வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர், புளிச்ச மாவு, புளிச்ச மோர், வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்து ஊற வச்சு அதை கொடுக்குறது, இப்படி தான் நான் கொடுக்குறேன். அதுலேயும் நல்லாவே எனக்கு வந்து இந்த ஈல்டு வருதுங்க. இந்த வீடியோவில் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல முடியாது, ஏன்னா ஏற்கனவே போட்ட வீடியோ தானே, எல்லாமே தெரிஞ்சது தான். இப்போ ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பூக்கள் பூத்துருச்சு இல்லையா, இந்த பூ வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா ஒரு 10 நாள் கூட நல்லாவே இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நம்ம இயற்கையான உரங்களை கொடுக்குறதால எதுக்கு பூச்சி தாக்குதலும் கிடையாது, டிசீஸ் எதுவுமே வராது. அது மட்டும் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் எப்போவுமே. நம்ம எடுத்து நம்ம பறித்து கட்டி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட ஒரு வாரம் இருந்தால் கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா கெமிக்கல்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா. இந்த பூ வந்து நம்ம வந்து இப்போ சாமிக்கெலாம் வைக்கிறோம்னா ஒரு 3 நாள்னா கூட அப்படி நல்லாவே காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செடிகளை வந்து பதியம் பண்ணி நிறைய பதியம் பண்ணியிருக்க செடிகள்லாம், அந்த செடிகளை வந்து நீங்கள் பதியம் பண்ணி எடுத்து வைக்கிற செடிகள் வந்து சீக்கிரமாகவே பூக்கும். விதையின் மூலமாக வர்றது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி பூ பூத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு காய் வரும். அதெல்லாம் வந்து பச்சையாக இருக்கும்போது வெட்டிடக்கூடாது. செடியிலே நம்ம வந்து விட்டுட்டோம்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சி தான் கிடைக்கும். அது நல்லா காய வச்சு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வடிக்க வைக்கணும். அப்படி நம்ம தண்ணியில் போட முடியலைன்னா கையால் கூட இந்த மாதிரி உடைச்சோம்னா இந்த மாதிரி சீட்ஸ் கிடைக்கும். ஒரு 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 காயில் வந்து ஒரு 3லேருந்து 4 வரைக்கும் விதைகள் வருங்க. இந்த மாதிரி இந்த தண்ணியில் போட்ட இந்த விதைகளை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு அதை வந்து காய வச்சோ இல்லைன்னா உடனே கூட நம்ம வந்து அதை பாட்டிங் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் இந்த மணல் எடுத்துக்கிறேன். இந்த மணல் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அந்த நான் வந்து கோகோ எப்போவுமே பதியம் போடணும்னாலும் இந்த விதைகள் பண்ண கூட மணலும் கொஞ்சம் கோகோ பீட்டும் நான் போட்டுருவேன். மணல் வந்து ஈரமாகவே இருக்குது. கோகோ பீட்டில் இது வந்து கிச்சன் கம்போஸ்ட், நல்ல மக்கின கிச்சன் கம்போஸ்ட்டும் இது அந்த கோகோ பீட் தான் நான் வச்சுருக்கேன். எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. எப்போவுமே நான் இந்த செடிகளுக்கு வந்து பாட்டிங் பண்ணும்போது இந்த கோகோ பீட் நான் யூஸ் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி மண் வந்து உதிரியாக இருக்கும். எப்போவுமே நம்ம செடி பாட்டிங் பண்ணாலோ விதை பண்ணால் விதைகளை வந்து நான் அதில் போட்டு வச்சாலோ இந்த மாதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்து இந்த விதைகளாச்சும் செடிகள் வந்து சீக்கிரமாக வளர்ந்துருங்க. பாருங்கள், இப்படி எடுத்து நம்ம இப்படி உதிரும் போதே கையிலேருந்து கொட்டணும். அப்படியே இந்த விதைகளை வந்து தூவி விட்டணும். என்கிட்ட இப்போ நிறைய விதைகள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மட்டும் நான் இந்த டப்பாவில் போட்டு அது மேலே வந்து கொஞ்சம் நல்லாவே ஈரம் தெரியுது பாருங்கள், இந்த கோகோ பீட் மணலும் கலந்ததில். இந்த மாதிரி எப்போவுமே நம்ம வந்து இந்த மணலை யூஸ் பண்ணிட்டோம்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த முளைப்பு திறன் வந்து அதிகமாக வந்து சீக்கிரமாக செடி வளர ஆரம்பிச்சிடும். மேலே வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றும் போது தெளிக்க தெரிச்சு விதைகளை பரவக்கூடாது இல்லையா, அதனால் கொஞ்சமோண்டு நம்ம வந்து அந்த மணலை போட்டு விட்டுறேன். ஃபஸ்ட்டு போட்ட இதில் வந்து நான் வெறுமனே கம்போஸ்ட்டும் இதுவும் மணலும் போட்டேன். இப்போ வெறுமனே மணல் வச்சு நம்ம போட்டு பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த விதைகளை வெறுமனே மணல் மட்டும்தான் இதில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து டெய்லி இந்த கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் நிழலான ஒரு இடத்துல எடுத்து வச்சிட்டோம்னா இந்த கொஞ்சம் லேட் ஆகும் இந்த கனகாமரம் விதை வளர்கிறதுக்கு. ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாளாவது வருங்க இது வளர்கிறதுக்கு. இப்போ வந்து வளர்ந்ததுக்கப்புறமா அதை எடுத்து தனித்தனியாக நம்ம எடுத்து நம்ம வேறு ஒரு பாட்டில் நட்டு வச்சுக்கலாம். பூவெல்லாம் பறிச்சாச்சு. இதை பறித்து அழகாக கட்டி சாமிக்கு வந்து நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.